நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் RN ரவியை புறக்கணித்திருக்கிறார் அந்த மாணவி. அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், கூடுதல் விவரம்.
நெல்லை மாவட்டம் அபிஷேகப்பட்டியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் ஆளுநர் கையில் பட்டத்தை வாங்க மறுப்பு தெரிவித்து துணைவேந்தர் சந்திரசேகரிடம் பட்டத்தை வாங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக 32வது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள வஉசி அரங்கில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi தலைமையேற்று பட்டங்களை வழங்கி வந்தார். இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் கலை அறிவியல் கல்லூரிகள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழே செயல்பட்டு வருகிறது. மேலும் மிகவும் பழமையான இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் கேரள மாநிலத்திலிருந்தும் கூட மாணவ மாணவிகள் இங்கு பயின்று வருகிறார்கள். இதில் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் மற்றும் தங்க பதக்கங்களை வழங்குவதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி விமான நிலையம் இன்று வந்தடைந்த தமிழக ஆளுநர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக திருநெல்வேலியில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு சரியாக 12 மணி அளவில் பட்டமளிப்பு விழா நடைபெறும் இடத்திற்கு வந்தடைந்தார். தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அந்த பட்டமளிப்பு விழாவானது தொடங்கியது. இந்த நிலையில் இந்த திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் 32ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்த ஆண்டு மொத்தம் 37,376 மாணவர்கள் பட்டம் பெறுகிறார்கள். இந்த நிலையில் பலத்த பாதுகாப்பு பணியிலும் போலீசார் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில் பட்டமளிப்பு விழா நடந்து கொண்டிருக்கும் போது நெல்லை மாவட்டம் அந்த அபிஷேகப்பட்டியில் உள்ள அந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி வணிகவியல் துறையில் பட்டம் வாங்குவதற்காக விழா மேடைக்கு வந்தார். அப்பொழுது ஆளுநர் ரவி பட்டங்களை கொடுப்பதற்காக தயாராக இருந்த பொழுது அவரிடம் பட்டத்தை வாங்காமல் துணைவேந்தர் சந்திரசேகரிடம் பட்டத்தை வாங்கி சென்றதால் அங்கு பரபரப்பு நிலவியது.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.